சற்று முன்பு வாய்க்கொழுப்பால் அதிரடியாக கைதான துரைமுருகன் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வாய்க்கொழுப்பின் காரணமாக எந்த நேரம் வேண்டுமானாலும் துரைமுருகன் அதிரடியாக கைதாவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதிரடியாக கைதாவதற்கு வாய்ப்புகள் துரைமுருகன் வசம் இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது துரைமுருகன் கிக்குக்காக கள்ளசாராயம் அடிக்கிறார்கள். அடா பாவி, ஒரே ஒரு ஸ்பீச் ஒட்டுமொத்த டிஎம்கேவை டோட்டல் க்ளோஸு அப்படின்ற மாதிரி இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களே, இந்த ஒரு சூழ்நிலையில தான் வாய்க்கொழுப்பால் அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா கைதாக வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில் தான் வாய்க்கொழுப்பால் அதிரடியாக கைதாக வேண்டிய சூழ்நிலைக்கு துரைமுருகன் தள்ளப்பட்டிருப்பதனுடைய பின்னணி பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகிக்கிட்டு இருக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஆஹ் எப்படி சொல்றது, என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்றது தான் இங்க வந்து பார்க்கப்படுகிறது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கொழுப்பின் காரணமாக நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்ற குறிப்பா வந்து கிக்கு தொண்ணூறு வயசாச்சுன்னு வயசுக்கு மரியாதை கொடுக்கணும். நீங்க உங்க வயசே ஒரு மரியாதை உங்களுக்கு, ஓகேங்களா? கலைஞர் காலத்து ஆளு, எம்ஜிஆர் காலத்து ஆளு, நீங்க இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் கவர்மெண்ட்ல ஒரு மிக முக்கியமான அங்கமாக வகிக்கிறீர்கள். எல்லாம் ஓகே, எல்லாமே பக்கா. பட் நல்லா இல்லைண்ணே, ரொம்ப ரொம்ப படுமோசமா இருக்கு உங்களுடைய செயல்பாடு, ஓகேங்களா? இது முதலமைச்சரே விரும்ப மாட்டார். முதலமைச்சர் மட்டுமல்ல, உங்கள் மகன் கூட வந்து விரும்புவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் வாய் கொழுப்பால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதிரடியாக சிக்குவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில தான் மூத்த அமைச்சர், மிக மூத்த அமைச்சர், ஸோ தயவு செஞ்சு பொறுப்புணர்ந்து பேசுங்க, ஓகேங்களா? ஏன்னா இருக்கிறதுல இந்த ஒரு சூழ்நிலையில தான் வாய்க்கொழுப்பின் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா துரைமுருகன் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம். கண்டிப்பா இப்ப சொல்றேன் பாருங்க, எப்பவுமே இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. திமுகவில் அரசியல் சார்ந்து துரைமுருகன் நீக்கப்படுவார், படுவதற்கு வாய்ப்பு உறுதி அப்படின்னே வந்து சொல்லலாம். அது நடக்கும், நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.